Welcome to Be a book. இன்றைய தமிழ் வகுப்புல erode tamilanban தொடர்பான செய்திகளை தான் டீட்டெயில்டா நம்ம பார்க்க போறோம். erode tamilanban குறித்து நம்முடைய ஸ்கூல் புக்ல எங்க கொடுத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நைன்த் ஸ்டாண்டர்ட் நியூ புக்ல தமிழோவியம் அப்படிங்கிற தலைப்புல இவர் இயற்றிய பாடல்கள் நம்மளுக்கு கொடுத்திருப்பாங்க. சோ இந்த பாடலுக்கான பொருள் என்ன அண்ட் இவரை பற்றிய முக்கியமான கருத்துக்கள் என்னென்னலாம் இந்த வகுப்புல கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறத டீட்டெயில்டா பார்க்கலாம். தமிழ் ஓவியம் நுழையும் முன் என்றென்றும் நிலை பெற்ற தமிழே, தோற்றத்தில் தொன்மையும் நீதான், தொழில்நுட்பத்தை ஏற்ற புதுமையும் நீதான், அறியும் இலக்கணம் தந்ததும் நீதான், அரிய இலக்கணம் கொண்டதும் நீதான், காலந்தோறும் உன்னை புதுப்பித்துக் கொண்டு கணினி தமிழாய் வலம் வருகிறாய், ஆதி முதல் எல்லாமுமாய் இலங்குகிற உன்னை தமிழ் ஓவியமாக கண்டு மகிழ்கிறோம் அப்படின்றாங்க. அதாவது என்றென்றும் நிலை பெற்ற தமிழே, என்றென்றும் நிலை பெற்ற தமிழே அப்படின்னா இந்த காலம் தோன்றுவதற்கு முன்னாடியே தோன்றியது இந்த தமிழ் அப்படின்றாங்க. கல் தோன்றி மண் தோன்ற காலத்தை முன் தோன்றிய மூத்த குடி அப்படின்றாங்க. அப்ப கல்லும் மண்ணும் இந்த உலகத்திலே தோன்றுவதற்கு முன்பாகவே தமிழ் மொழியானது தோன்றிவிட்டது. சோ அப்படிப்பட்ட தொன்மையான மொழிதான் இந்த தமிழ் மொழி. அண்ட் என்றும் நிலை பெற்று இருக்கக்கூடியது. இறந்த காலமாக இருந்தாலும் சரி, நிகழ்காலமாக இருந்தாலும் சரி, எதிர்காலத்திலும் இது நிலை பெற்று இருக்கக்கூடியது, அழிவுன்னு இல்லாத ஒரு மொழி அப்படின்றாங்க. தொழில்நுட்பத்தை ஏற்ற புதுமையும் நீதான் அப்படின்றாங்க. இந்த டெக்னாலஜி வளர வளர அந்த டெக்னாலஜி ஏத்துக்கிட்டு தமிழ் மொழியும் என்ன பண்ணுது, வளருது அப்படின்றாங்க. அறியும் இலக்கணமும் தந்ததும் நீதான். அதாவது எங்களுக்கு அந்த இலக்கியங்களை எப்படியெல்லாம் அந்த இலக்கியங்கள் அமைந்திருக்கின்றது அப்படின்னு நாங்கள் அறிந்து கொள்வதற்காக இலக்கணம் வகுத்து தந்ததும் தமிழ் மொழியாகிய நீதான் அப்படின்றாங்க. அரிய இலக்கணம் கொண்டதும் நீதான். அதாவது வேறு எந்த மொழிகளிலுமே இல்லாத இலக்கண முறைகளை, அரிய இலக்கிய முறைகளை கொண்டு வந்ததும் நீதான் அப்படின்றாங்க. காலந்தோறும் உன்னை புதுப்பித்து கொண்டு கணினி தமிழாய் வலம் வருகிறாய். அதாவது ஏடுகளில் மட்டுமே எழுதப்பட்டிருந்த இந்த தமிழ் மொழியானது இன்று கணினிகளிலே இருக்கக்கூடிய ஒன்றாக காலத்திற்கேற்ப தன்னை மாற்றிக்கொண்டு வளர்ந்து கொண்டு இருக்கின்றது அப்படின்றாங்க. அப்ப ஆதி முதல் எல்லாமுமாய் இலங்குகிற, இலங்கு அப்படின்னா ஒளி வீசக்கூடிய அப்படின்னு அர்த்தம். இலங்குனா என்னது, ஒளி வீசக்கூடிய அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? சோ நோட் பண்ணிக்கோங்க. ஆதி முதல், அதாவது தொடக்கத்துல இருந்து இப்ப வரைக்கும் எல்லாமுமா ஒளி வீசி ஒளி வீசக்கூடிய ஒன்றாக நீ திகழ்ந்து கொண்டிருக்கின்றாய். அப்படிப்பட்ட உன்னை தமிழ் ஓவியமாக நாங்கள் வந்து வெறும் எழுத்துக்களாக வார்த்தைகளாக பார்க்கவில்லை, உன்னை ஒரு அழகான ஓவியமாக கற்பனை செய்து கொண்டு மகிழ்கிறோம் அப்படின்றாங்க. அடுத்தது இங்க கொடுத்திருக்கக்கூடிய பாடல், காலம் பிறக்கும் முன் பிறந்தது தமிழே, எந்தன் காலமும் நிலையாய் இருப்பதும் தமிழே அப்படின்றாங்க. இந்த காலமானது பிறப்பதற்கு முன்பே தமிழ் மொழியானது பிறந்து விட்டது. அதாவது கல் மண் தோன்றுவதற்கு முன்பே தமிழ் பிறந்ததுன்றோம். அப்ப இந்த எதிர்காலம், நிகழ்காலம், இறந்த காலம்னு முக்காலங்கள் தோன்றுவதற்கு முன்பு, காலம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தோன்றதுக்கு முன்னாடியே தமிழ் மொழியானது தோன்றிவிட்டது அப்படின்றாங்க. சோ அப்படி இருப்பதனால் எந்த காலத்திலும் நிலையாக இருக்கக்கூடியதும் இந்த தமிழ் மொழிதான். சோ இது ஒரு நிலையான பொருள், மெய்ப்பொருள் அப்படின்றாங்க. சோ நிலையற்றது அப்படின்னா இப்போ நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா பொருட்களுமே நிலையற்ற பொருட்கள். கல்வி ஒரு நிலையான பொருள். ஏன்னா கல்வியை உங்களால் யாராலும் கவரவும் முடியாது, என்ன பண்ணவும் முடியாது, குறையவும் குறையாது. நீங்களே எடுத்து கொடுத்தா கூட குறையாது. சோ அப்படிப்பட்டு இருக்கக்கூடியதுதான் மெய்ப்பொருள் அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த மாதிரி உண்மையான ஒரு பொருளாக, நிலையானதாக, நிலைத்தன்மை கொண்டதாக இந்த தமிழ் மொழியானது இருக்கின்றது அப்படின்றாங்க. அடுத்தது, அகமாய் புறமாய் இலக்கியங்கள் அவை அமைந்ததை சொல்லும் இலக்கணங்கள், நிகரில்லா காப்பிய பூவனங்கள் உன் நெஞ்சம் நடத்தட்டும் ஊர்வலங்கள் காலம் பிறக்கும் முன் அப்படின்றாங்க. அப்ப அகமாய் புறமாய் இலக்கியங்கள் அப்படின்னா அக வாழ்வை பற்றியும் புற வாழ்வை பற்றியும் எடுத்து இயம்பக்கூடிய பல்வேறு இலக்கியங்கள் இந்த தமிழ் மொழியிலே இருக்கின்றது. இதுதான் சங்க நூல்கள் அப்படின்னு சொல்றோம். எட்டு தொகையும் பத்து பாட்டும். சோ அக வாழ்க்கை பற்றியும், அதாவது காதல், திருமணம், இந்த மாதிரி இல்லற வாழ்க்கையை பற்றி சொல்லக்கூடியதும், புறப்பொருள் அப்படின்னா ஒரு ஒரு வீரனானவன் போரில் எப்படி ஆஹ் போர் தொடுக்கின்றான், எப்படி போர் நடக்குது, அவனுடைய வீரத்தை பற்றியும் கொடைத்தன்மை பற்றியும் மக்களுடைய பண்பாடை பற்றியும் சமூக வாழ்க்கையை பற்றியும் அந்த புறத்தை பற்றி பேசக்கூடிய புறப்பொருளை கொண்டு, புறப்பொருளை பாடுபொருளாக கொண்டு பல இலக்கியங்கள் இந்த தமிழ் மொழியிலே இருக்கின்றது அப்படின்றாங்க. அதுதான் அகமாய் புறமாய் இலக்கியங்கள், அகப்பொருளையும் புறப்பொருளையும் கொண்ட பல இலக்கியங்கள் இந்த தமிழ் மொழியில் உள்ளன. அவை அமைந்ததை சொல்லும் இலக்கணங்கள், அந்த இலக்கியங்களானது எப்படி அமைந்திருக்கின்றது, எப்படி அது அடி எப்படி அமைந்திருக்கிறது, சீர் எப்படி அமைந்திருக்கிறது, அசை எப்படி அமைந்திருக்கிறது, அதற்கான பொருள் என்ன, யாப்பு என்ன, சோ இந்த மாதிரி அந்த இலக்கியம் எந்த வண்ணத்தில் அமைந்திருக்கின்றது அப்படின்னு அதனை சொல்வதற்கு கூட இலக்கணங்கள் இந்த தமிழ் மொழியிலே இருக்கின்றது அப்படின்றாங்க. அதாவது ஒரு பொருள் எப்படியெல்லாம் அமையணும் அப்படின்னா அதுக்குன்னு ஒரு வழிமுறைகள் இருக்கணும், அததான் இலக்கணம். சோ அப்படி அந்த இலக்கியங்கள் எப்படியெல்லாம் அமைந்திருக்கின்றது அப்படிங்கிறத சொல்லக்கூடிய இலக்கணங்களும் மிகுதியாக இந்த தமிழ் மொழியிலே காணப்படுகின்றன. நிகரில்லா காப்பிய பூவனங்கள். ஃபர்ஸ்ட் பூவனங்கள் அப்படின்னா என்னது? பூக்களால் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு சோலை அப்படின்னு சொல்லலாம். எப்படி சோலையில் பூக்கள் நிறைந்திருக்குமோ அது போல இந்த தமிழ் மொழியிலே பல காப்பியங்கள் நிறைந்திருக்கின்றன அப்படின்றாங்க. அதுவும் நிகரில்லா காப்பியங்கள். நிகர் இல்லா அப்படின்னா இந்த தமிழ் மொழியில் இருக்கக்கூடிய காப்பியங்களுக்கு வேறு எந்த மொழியிலும் நிகரான இல காப்பியங்கள் இல்லையாம். அப்படி நிகர் இல்லாத காப்பியங்கள் இந்த தமிழ் மொழியிலே பூக்கள் எப்படி சோலைகளில் நிறைந்திருக்குமோ அது போல நிறைந்து இருக்கின்றன அப்படின்றாங்க. உன் நெஞ்சம் நடத்தட்டும் ஊர்வலங்கள். சோ இப்படி இந்த தமிழ் மொழியில் இருக்கக்கூடிய இலக்கியங்கள், இலக்கணங்கள், காப்பியங்களை எல்லாம் படித்து நல்ல முறையில் நம்முடைய மனதில் இருக்கக்கூடிய அழுக்குகளை எல்லாம் நீக்கிவிட்டு ஒழுக்கமான வாழ்க்கையை வாழ்ந்து இந்த வாழ்க்கையிலே இன்பத்தை அடைய வேண்டும். அப்படி இன்பமாக நீ இந்த உலகத்திலே நடக்க வேண்டும். அதான் நெஞ்சம் நடத்தட்டும் ஊர்வலங்கள் அப்படின்றாங்க. சோ இதையெல்லாம் பெற்று உன்னுடைய நெஞ்சத்திலே இன்பத்தை கொண்டு நீ ஊர்வலம் செல்ல வேண்டும். அதாவது பல்வேறு புகழ் பெற்று நீ பல நாடுகளுக்கும் உன்னுடைய புகழ் பரவ வேண்டும். அப்படி நீ ஊர்வலம் செல்ல வேண்டும் அப்படின்றாங்க. ஏன் இவ்விருட்டு என கேட்டு வரும் நீதி ஏந்திய தீபமாய் பாட்டு வரும் மானிட மேன்மையை சாதித்திட குரல் மட்டுமே போதுமே ஓதி நட அப்படின்றாங்க. அதாவது ஏன் இவ் இருட்டு என கேட்டு வரும். சங்க காலத்துல அகப்பொருளை பற்றியும் புறப்பொருளை பற்றியும் அதிகமான பாடல்கள் பாடப்பட்டிருக்கு. ஆனா நீதி நூல்களான பாடல்கள் வந்து குறைந்த அளவு தான் இருந்தது. சோ அப்ப சங்கம் மருவிய காலத்துலதான் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் தோன்றுது. பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்லதான் பதினோரு நூல்கள் வந்து அறநூல்கள் அப்படின்னு சொல்றோம். சோ அப்போ இந்த அறநூல்கள் வந்து அதுக்கப்புறம் தான் தோன்றுது. அப்போ இந்த மக்களுக்கு எது அறம் எது நீதி அப்படிங்கிறது அக வாழ்க்கை புற வாழ்க்கையை பற்றி எல்லாம் எடுத்து எம்பினாங்க. ஆனா எது நீதி எது அறம் அப்படிங்கிறது தெரியாமல் இந்த மக்களானவர்கள் அறியாமையில் மூழ்கி இருந்தார்கள். அறியாமைன்னு சொல்லக்கூடிய அந்த மூழ்கி இருட்டிலே மூழ்கி இருந்தார்கள். அதுதான் ஏன் இந்த இருட்டு அப்படின்னு கேட்கும் பொழுது, சங்க காலத்தில் ஏன் இந்த இருட்டு இருக்கின்றது அப்படின்னு கேட்கும் பொழுது, அதனை தொடர்ந்து நீதி நூல்களானது தீபமாய் ஒரு ஒளியை வீசக்கூடிய ஒரு தீபமாய் பாட்டுக்களாய் வந்து சங்க மருவிய காலத்தில் வந்தது அப்படின்றாங்க. அதான் அப்ப ஏன் இந்த இருட்டு, மக்கள் ஏன் இப்படி அறியாமையில் மூழ்கி கிடக்கிறார்கள் அப்படின்னு கேட்கும் பொழுது நீதி ஏந்திய தீபமாய் பாட்டு வரும். நீதியை ஏந்தி இருக்கக்கூடிய ஒளி பொருந்தி வாழ்க்கையில் ஒளியேற்றக்கூடிய ஒரு தீபமாக பாட்டுக்களானது வந்தது. அப்ப சங்கம் மருவிய காலத்திலே நீதி நூல்களானது மக்களுடைய வாழ்க்கையில் ஒளி வீசக்கூடியதனாய் மக்களுடைய வாழ்க்கையை செம்மைப்படுத்துவதற்காக பல நூல்கள் பாட்டுகளாக இலக்கியங்கள் படைத்தார்கள் அப்படின்றாங்க. அடுத்தது மானிட மேன்மையை சாதித்திட குறள் மட்டுமே போதுமே ஓதி நட அப்படின்றாங்க. மானிட மேன்மை அப்படின்னா இந்த மனித பிறப்பில் நாம் எந்த ஒரு உயர்ந்த இடத்தை அடைய வேண்டும், அப்ப மேன்மையை அடைய வேண்டும் அப்படின்னீங்கன்னா இந்த மனித பிறப்பினிலே நீங்கள் ஒரு மேன்மையை அடைந்திட வேண்டும், ஒரு புகழை அடைந்திட வேண்டும், ஒரு உயர்ந்த நிலையை அடைந்து விட வேண்டும் எனில் நீங்கள் குறள் மட்டுமே போதும். உலக பொதுமறைன்னு சொல்லக்கூடிய இந்த திருக்குறளை மட்டும் படித்தால் மட்டுமே அதுவே உங்களுக்கு அறம் பொருள் இன்பத்தை காட்டக்கூடிய வழிகளை எல்லாம் எடுத்து எம்புகின்றது. ஒரு வாழ்க்கையில் மனிதன் அறம் பொருள் இன்பம் இந்த மூன்றைத்தான் பெற வேண்டும்னு நினைக்கிறான். அதுக்கு அடுத்தது பேரு பெறணும். சோ அப்படிங்கும் பொழுது முதல்ல இந்த மூன்றை கற்றுக்கொண்டாலே அவனுடைய வாழ்க்கையில் அவன் என்ன எதை அடைந்து விட முடியும் அப்படின்னா மேன்மையை அடைந்து விட முடியும். அப்ப உங்களுடைய ஒவ்வொரு மனிதனும் அவனுடைய வாழ்க்கையிலே மேன்மையை அடைய வேண்டும், உயர்ந்த நிலையை அடைய வேண்டும், எல்லாவற்றையும் அடைய வேண்டும் அப்படின்னு நினைக்கிறான்னா அவன் முதல்ல கற்க வேண்டியதாக இருக்க வேண்டியது எதுன்னு பாத்தீங்கன்னா திருக்குறள் தான். அப்போ அந்த திருக்குறள் மட்டுமே போதும் ஒரு வாழ்க்கையில் மேன்மை அடைவதற்கு. அப்படிப்பட்ட அந்த திருக்குறளை ஓதி ஓதி அப்படின்னா அதனை கற்று நட அப்படின்ட்டாங்க. அது சொன்ன வழியில நீங்க நடக்கணும். சும்மா திருக்குறளை புக்கை வச்சுக்கிட்டு படிச்சுட்டா மட்டும் போதாது. திருக்குறளில் கூறப்பட்ட வழியில் நாம் நடக்க வேண்டும். நாம் கற்றவற்றை பின்பற்ற வேண்டும். அதுதான் முக்கியமான ஒரு விஷயம். ஓகேங்களா? எத்தனை எத்தனை சமயங்கள் தமிழ் ஏந்தி வளர்த்தது தாய் எனவே சித்தர் மரபிலே தீது அறுக்கும் புது சிந்தனை வீச்சுக்கள் பாய்ந்தனவே காலம் பிறக்கும் முன் பிறந்தது தமிழே அப்படின்றாங்க. அதாவது இந்த தமிழ்நாட்டிலே எத்தனை எத்தனை சமயங்கள் இருக்கின்றது. கிறிஸ்தவ சமயம் இருக்கிறது, இஸ்லாமிய சமயம் இருக்கிறது, இந்து சமயம் இருக்கிறது, இதுல வைணவம், சைவம் அப்படின்னு பல பிரிவுகளை கொண்டு சீக்கிய மதம், ஜொராஸ்ட்ரியம், இந்த மாதிரி பல சமயங்கள் இருக்கின்றது. ஆனால் பல சமயங்களில் கூறக்கூடிய அந்த கருத்துக்கள் எல்லாம் எந்த மொழியில் இருக்கின்றது அப்படின்னா தமிழ் மொழியிலும் இருக்கின்றது. இப்ப பைபிள் தமிழ்ல இல்லையானா இருக்கு, குரான் தமிழ்ல இருக்கு. சோ அந்த மாதிரி தமிழில் எல்லா வகையான சமய கருத்துக்களும் இருக்கின்றன அப்படின்றாங்க. அதான் எத்தனை எத்தனை சமயங்கள் இந்த உலகிலே இருக்கின்றது, அத்தனை சமயங்களிலையும் ஏந்தி வளர்த்தது தாயென அப்படின்றாங்க. தமிழ் மொழியானது அந்த சமய கருத்துக்களை எல்லாம் ஏந்தி வளர்க்கின்றது அப்படின்றாங்க. தாய் மாதிரி போற்றி வளர்த்தது அப்படின்றாங்க. ஏன்னா இந்த கருத்துக்கள் இப்ப எனக்கு தமிழ் தான் தெரியும். அப்ப இஸ்லாம், நான் இந்துவாக இருந்தால் கூட இஸ்லாம்ல கூட ஒரு சிறந்த கருத்துக்கள் இருக்கின்றது. அது வாழ்க்கைக்கு நம்மளை ஒழுக்கத்தை பின்பற்றக்கூடிய ஒரு வழியை காட்டக்கூடியதாக இருக்கின்றது. அப்படிங்கும் பொழுது அந்த கருத்துக்கள் எல்லாம் என்னுடைய தாய்மொழியில் இருந்தாதான் நான் எனக்கு என்னால கத்துக்க முடியும். கரெக்டா? சோ அப்படிங்கும் பொழுது இந்த மாதிரி பல மதங்களில் இருக்கக்கூடிய சிறந்த கருத்துக்கள் தமிழ் மொழியில் இருந்தால்தான் இந்த தமிழ் மக்களானவர்கள் அதனை அறிந்து வாழ்க்கையில் ஒரு ஒழுக்க கட்டுப்பாட்டுடன் வாழ்வார்கள். அப்படி இந்த தமிழ் மொழியானது அந்த சமய கருத்துக்களை எல்லாம் வளர்ப்பதனால தான் இங்க ஒழுக்கத்தோடு இருக்கிறார்கள் அப்படின்றாங்க. சோதான் இந்த சமயத்தை வளர்த்தது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த தமிழ் மொழித்தான். சித்தர் மரபிலே தீது அறுக்கும் புது சிந்தனை வீச்சுக்கள் பாய்ந்தனவே. சித்தர் மரபிலே தீது அறுக்கும், தீது அப்படின்னா தீங்கு. சோ நம்மளுடைய வாழ்க்கையில் தீமைகள் எது அப்படின்றத அவர்கள் கண்டறிந்து அதனை எப்படி போக்க வேண்டும் அப்படின்னு சித்தர் பாடல் மூலமாக நமக்கு பல விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதாவது ஜாதிகள் இல்லை, மதங்கள் இல்லை, கடவுள் ஒருவனே. சோ நீங்கள் உங்களுடைய உள்ளம்தான் கோவில், உங்களுடைய உள்ளம்தான் கருவறை, அதில் இருப்பவன் தான் கடவுள் அப்படின்னு பல்வேறு கருத்துக்கள். அது மட்டும் இல்லாமல் மனிதனும் ஒன்றுதான், ஒரு ஐந்தறிவு ஜீவனும் ஒன்றுதான். உயிர் அப்படிங்கிறது ஒன்றுதானே தவிர மனிதனாக பிறந்து விட்டால் ஒரு உயர்ந்த உயிரினமும், ஒரு நாயாக பிறந்து விட்டால் ஒரு தாழ்ந்த உயிரினமும் கருதக்கூடாது. அனைத்து உயிர்களும் சமம் அப்படின்ற அந்த மனப்பான்மையை வளர்க்க வேண்டும். மக்களிடையே சமத்துவத்தை வளர்க்க வேண்டும்னு பல்வேறு கருத்துக்களை சித்தர்கள் வந்து சித்தர் பாடல்களின் மூலமாக வெளியிட்டார்கள். சோ அதான் சித்தர் மரபிலே தீது இருக்கும். அப்ப சித்தர்கள் சொன்ன அந்த வழியிலே நம்மளுடைய வாழ்க்கையில் நாம் செய்யக்கூடிய அந்த தீமைகளை எல்லாம் நாம் அறுத்து விட்டு நன்மையில் நன்மையை அடைந்து நாம் வாழ்வை செம்மையாக வாழ வேண்டும். அதற்கான சிந்தனைகள் எல்லாம் புது சிந்தனைகள் வீச்சுக்கள் பாய்ந்தனவே. இந்த தமிழ் மொழியில் பல சிந்தனைகள் அந்த சித்தர்களுக்கு தோன்றி அவர்கள் பாடலாக நமக்கு இயற்றி நம்முடைய தீமைகளை களைவதற்காக பல பாடல்களை இயற்றி நம்மை நல்வழிப்படுத்தினார்கள் அப்படின்றாங்க. அடுத்தது, விரலை மடக்கியவன் இசையில்லை எழில் வீணையில் என்று சொல்வது போல் குறைகள் சொல்வதை விட்டுவிட்டு புது கோலம் புனைந்து தமிழ் வளர்ப்பாய் அப்படின்றாங்க. விரலை மடக்கியவன் இசையில்லை எழில் வீணையில், எழில் அப்படின்னா அழகு பொருந்திய, சோ அப்ப எழில் வீணையில் என்று சொல்வது போல், அதாவது ஒருத்தன் வீணையை வந்து கையை மடக்கி அந்த விரல்களை மடக்கி அவன் அதனை மீட்டால் தான் என்ன பண்ணும், அந்த வீணையிலிருந்து இசையானது பிறக்கும். சோ அப்படி ஒருவன் வந்து கடினமாக அவனுடைய விரல்களை மடக்கி அந்த வீணையை மீட்டும் பொழுது எவனாவது ஒருத்தன் வந்து உன் கையில இருந்து எல்லாம் இசை வரல, உன்னாலெல்லாம் ஒண்ணும் இசை பிறக்கல, அந்த வீணையில இருந்து பிறக்குது அப்படிங்கும் பொழுது நீ செய்யக்கூடிய அந்த செயல்களில் ஒருவன் தவறு கண்டுபிடித்துக் கொண்டிருக்கின்றான். எப்படி அது அந்த வீணையிலிருந்து தான் வருகிறதே தவிர உங்கிட்ட இருந்து வரல, இது உன்னோடது கிடையாது அப்படின்னு சொல்லி நீங்கள் செய்யக்கூடிய செயல்களில் தவறுகளை கண்டுபிடித்துக் கொண்டிருக்கிறது இந்த உலகம். சோ அப்படித்தான் எப்படி விரல் மடக்கியவன் மடக்கியதனால் அந்த இசை உருவாகவில்லை, அந்த வீணையில் தான் விசை இருக்கின்ற இசையானது இருக்கின்றது அப்படின்னு சொல்கிறார்களோ அது போலத்தான் குறை சொல்வதை விட்டுவிட்டு பிறர் செய்யக்கூடிய செயல்களிலே இது குறை அது குறைன்னு குறை சொல்வதை விட்டுவிட்டு புது கோலம் புனைந்து தமிழ் வளர்ப்பாய் அப்படின்றாங்க. புது புது நூல்களை, இந்த காலத்திற்கேற்ற நூல்களை எல்லாம், அறிவியல்களை எல்லாம், அறிவியல் சிந்தனைகளை எல்லாம் தமிழ் மொழியிலே மொழிபெயர்த்து இந்த தமிழினை வளர்க்க வேண்டும் அப்படின்றாங்க. அதுதான் குறை சொல்வதை விட்டுவிட்டு புது கோலம் புனைந்து, புது கோலம் அப்படின்னா புதுமையான விஷயங்களை எல்லாம், அந்த அறிவியல் கருத்துக்களாக இருக்கட்டும், இல்ல ஒரு புதிய கண்டுபிடிப்புகளாக இருக்கட்டும், அது எல்லாத்தையும் இந்த தமிழ் மொழியிலே மொழிபெயர்த்து எல்லா மக்களையும் சென்றடையுமாறு பல நூல்களை எழுதி இந்த தமிழ் மொழியினை வளர்க்க வேண்டும் அப்படின்றாங்க. ஓகேங்களா, புரிஞ்சுதா? சோ அப்ப காலம் பிறப்பதற்கு முன்பே இந்த தமிழானது பிறந்து விட்டது. எல்லா காலங்களிலும் நிலையாக இருப்பதும் இந்த தமிழ் மொழிதான். அப்படிப்பட்ட இந்த தமிழ் மொழியிலே அகப்பொருள் புறப்பொருள்னு பல இலக்கியங்கள் பாடு பொருட்களாக, அகப்பொருளையும் புறப்பொருளையும் பாடுபொருளாக கொண்டு பல இலக்கியங்கள் இருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் அந்த இலக்கியங்கள் எல்லாம் எப்படி அமைந்தன அப்படிங்கிறத எடுத்து சொல்லக்கூடிய இலக்கண நூல்களும் பல இருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் வேறு எந்த மொழியிலும் இல்லாத காப்பியங்கள் எல்லாம், வேற எந்த மொழியிலும் இந்த அளவிற்கு நிகரான காப்பியங்கள் இல்லைன்னு சொல்ற அளவுக்கு சிறந்த காப்பியங்கள் எல்லாம் ஒரு சோலையிலே எப்படி பூக்கள் நிறைந்திருக்குமோ அது போல இந்த தமிழ் மொழியிலே காப்பியங்கள் எல்லாம் நிறைந்திருக்கின்றன. சோ இப்படிப்பட்ட இலக்கியங்களையும் இலக்கண நூல்களையும் இந்த பூவனங்கள் போல் இருக்கக்கூடிய காப்பியங்களையும் பயின்று வாழ்க்கையில் நம்மளுடைய தீமைகளை அகற்றிவிட்டு நன்மையை ஏற்றுக்கொண்டு அதனால் இன்பத்தை அடைந்து இந்த பூ உலகம் புகழுமாறு நாம் நடைபோட வேண்டும், ஊர்வலம் செய்ய வேண்டும் அப்படின்றாங்க. அது மட்டுமல்லாமல் ஏன் இந்த இருட்டு அப்படின்னு கேட்ட பொழுது அந்த இருளை நீக்கக்கூடிய, அதாவது மக்கள் அறியாமைங்கிற இருட்டிலே இருந்த பொழுது, ஜாதி மதம்னு பிரிந்திருந்த பொழுது அதனை நீக்குவதற்காக பல்வேறு நீதி நூல்கள் ஒளியை தரக்கூடிய தீபமாக பாடல்களாக வெளிவந்தது. சோ இப்படி மானிட ஒரு மனிதனாய் பிறந்தவன் வாழ்க்கையில் மேன்மையை அடைய வேண்டும் எனில் அவனுக்கு தேவையானது குறள் ஒன்று மட்டுமே. அந்த திருக்குறளை அவன் கற்று அதன் வழியில் அவன் நடந்தால் மட்டுமே அவனை அவனை மேன்மை அவனுக்கான மேன்மையை அடைந்து விடுவான் அப்படின்றாங்க. அது மட்டுமல்லாமல் எத்தனை சமயங்கள் இந்த உலகிலே இருக்கின்றது. கிறித்துவம், இஸ்லாமியம், இந்துக்கள், சைவம், வைணவம், சீக்கியம், ஜொராஸ்ட்ரியம்னு பல சமயங்கள் இருக்கின்றது இந்த உலகத்திலே. இந்த சமயங்களில் இருக்கக்கூடிய சிறந்த கருத்துக்களை எல்லாம், மக்களுடைய அறியாமையை போக்கக்கூடிய கருத்துக்களை எல்லாம், மக்கள் நல்வழியில் செலுத்துவதற்கான கருத்துக்களை எல்லாம் கொண்டிருக்கக்கூடியதுதான் இந்த மத கருத்துக்கள். சோ அப்படிப்பட்ட அந்த மத கருத்துக்களை எல்லாம் தமிழானது தமிழ் மொழியில் இயற்றி வளர்ப்பதனால்தான் இந்த சமயங்கள் எல்லாம் வளர்கின்றது அப்படின்றாங்க. அது மட்டுமல்லாமல் நம் வாழ்க்கையில் தீமை தரக்கூடிய செயல்களை எப்படி அகற்ற வேண்டும் என்பதனை சித்தர்கள் பாடல்களாக, சித்தர்களுடைய மனதில் எழுந்த அந்த ஒளி வீச்சுக்கள், சிந்தனை வீச்சுக்களை எல்லாம் பாடல்களாக தந்து நம்முடைய வாழ்க்கையில் இன்பத்தை தரக்கூடிய செயலை செய்திருக்கிறார்கள். அதற்கும் காரணம் இந்த தமிழ் மொழிதான். விரலை மடக்கியவன் இசையில்லை. அதாவது ஒருவன் வீணை வாசிக்கும் பொழுது அவன் விரலை மடக்கி அவன் ஏற்படுத்தக்கூடிய அவன் அந்த வீணையை மீட்டுவதனால் அந்த வீணையிலே ஓசை எழவில்லை, இசையானது பிறக்கவில்லை, அந்த வீணையில் தான் இசை பிறக்கின்றது அப்படின்னு அந்த தொழிலை செய்பவனை செய்பவனை குற்றம் காட்டக்கூடியதாகத்தான் இந்த உலகம் இருக்கின்றது. எப்படி ஒரு வீணையில் தான் இசை இசை தோன்றுகிறதே தவிர அவன் மீட்டுவதனால் இசை தோன்றவில்லை அப்படின்னு சொல்றாங்களோ அது போலத்தான் இந்த உலகமானது நீ எதை செய்தாலும் குற்றம் குற்றம்னு சொல்லிக்கிட்டு தான் இருக்கும். அப்படி நீங்களும் பிறர் செய்வதில் குற்றத்தை காணாமல் குறை சொல்வதை விட்டுவிட்டு நீங்கள் இந்த உலகத்திலே தோன்றக்கூடிய புதுமைகளையும் தொழில் கண்டு அது தொழில்நுட்பங்களுக்கும் அந்த புது புது கண்டுபிடிப்புகளையும் தமிழ் மொழியில் படுத்தி தமிழில் மொழிபெயர்த்து அதனை பிறர் அறியுமாறு செய்ய வேண்டும். அப்படி பல நூல்களை புனைந்து இந்த தமிழ் மொழியினை வளர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்றாரு erode tamilanban அவர்கள். சோ erode tamilanban குறித்தும் இந்த நூலை தமிழோவியம் அப்படிங்கிற இந்த கவிதை குறித்தும் இங்க குறிப்புகள் கொடுத்திருக்காங்க. அதையும் சேர்த்து படித்துக் கொள்வோம். erode tamilanban எழுதிய தமிழோவியம் என்னும் நூலில் இடம்பெற்றுள்ள கவிதை இது. அதாவது தமிழோவியம் அப்படிங்கிற நூல்ல இடம்பெற்றிருக்கக்கூடிய கவிதை தான் நாம இப்ப பார்த்த கவிதை. ஆஹ் இக்கவிதை குறித்து கவிஞர் முன்னுரையில் ஒரு பூவின் மலர்ச்சியையும் ஒரு குழந்தையின் புன்னகையும் புரிந்து கொள்ள அகராதிகள் தேவைப்படுவதில்லை. அதாவது ஒரு பூ எப்படி மலர்கிறது அப்படிங்கிறதையும் ஒரு குழந்தையுடைய புன்னகையில இருக்கக்கூடியதையும் அந்த புன்னகை எதற்காக அது புன்னகை புரியுதுங்கிறதையும் புரிந்துக்கிறதுக்கு நம்மளுக்கு டிக்ஷனரி எல்லாம் தேவையில்லை. அந்த பாடலும் அப்படித்தான் அப்படின்றாங்க. சோ இந்த வரிகள் அப்படியே கொடுத்து கேட்பாங்க. ஒரு பூவின் மலர்ச்சியும் ஒரு குழந்தையின் புன்னகையும் புரிந்து கொள்ள அகராதிகள் தேவையில்லை, பாடலும் அப்படித்தான் என்று கூறியவர் யார் அப்படின்னு சொல்லி erode tamilanban அவர்கள் தான் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கார். erode tamilanban அவர்கள் புது கவிதை, சிறுகவிதை முதலான பல வடிவங்களிலும் அவருடைய படைப்புகளை வெளியிட்டிருக்காரு.
ஹைக்கூ, சென்ட்ரியு, லிமரைக்கூ என புது புது வடிவங்களில் கவிதை நூல்களை தந்துள்ளார். இதுவும் கொஸ்டினா கேட்பாங்க, நோட் பண்ணிக்கோங்க. இவரது வணக்கம் வள்ளுவ என்னும் கவிதை நூலுக்கு ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு சாகித்ய அகாதமி விருது வழங்கப்பட்டிருக்கு. சோ இதுவும் கேட்கலாம். erode tamilanban அவர்கள் சாகித்ய அகாதமி பெற்ற விருது பெற்ற கவிதை நூல் எது அப்படின்னு சொல்லி வணக்கம் வள்ளுவ அப்படிங்கிற கவிதை நூலுக்காக இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு இவர் சாகித்ய அகாதமி விருது பெற்றிருக்கிறார். அது மட்டும் இல்லாம தமிழன்பன் கவிதைகள் அப்படிங்கிற அந்த கவிதை தொகுப்புக்காக தமிழக அரசுடைய பரிசையும் பெற்றிருக்கிறார். தமிழக அரசின் பரிசு பெற்ற நூல் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழன்பன் கவிதைகள் அப்படிங்கிற நூலுக்காக தமிழக அரசு பரிசு பெற்றிருக்கிறார். இவருடைய கவிதைகள் எல்லாம் இந்தி, உருது, மலையாளம், ஆங்கிலம் உள்ளிட்ட மொழிகள்ல மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? உலக தாய்மொழி தினம், தாய்மொழி நாள் என்னைக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பிப்ரவரி இருபத்தி ஒன்னாம் தேதி தான் உலக தாய்மொழி தினம். அதாவது அவங்க உங்களுடைய மதர் டங்கை செலிப்ரேட் பண்ணக்கூடிய ஒரு டேவா பிப்ரவரி டுவெண்ட்டி ஒன் இருக்கு. தமிழை ஆட்சி மொழியாக கொண்டிருக்கக்கூடிய நாடுகள் என்னன்னு கேட்பாங்க, நோட் பண்ணிக்கோங்க. இலங்கையிலும் சிங்கப்பூர்லயும் தமிழ் மொழியை ஆட்சி மொழியாக கொண்டிருக்கிறார்கள். ஓகேங்களா? அடுத்தது தெரிந்து கொள்வோம் பகுதி. இனிமையும் நீர்மையும் தமிழெனல் ஆகும் அப்படின்றாங்க. அதாவது தமிழ் அப்படிங்கிறது தான் ஒரு மனிதனுக்கு இனிமையும் குளிர்ச்சியையும் தரக்கூடியது அப்படின்றாங்க. ஏன்னா தமிழ் மொழியில் இருக்கக்கூடிய இலக்கியங்களையும் காவியங்களையும் நாம் படிக்கும் பொழுது அந்த காப்பியங்களானது நமக்கு மனதிற்கு இனிமையும் தருகின்றது, நீர்மையும், நீர்மை அப்படின்னா குளிர்ச்சியையும் தருகின்றது அப்படின்றாங்க. அப்ப இனிமையும் அந்த குளிர்ச்சியும் அப்படின்னா இந்த தமிழ் மொழிதான் அப்படின்னு சொல்றாங்க. எந்த நூல்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா பின்கல நிகண்டு அப்படிங்கிற பின்கல அப்படிங்கிற ஒரு முனிவர் எழுதிய அந்த நிகண்டு நூல்ல சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது பாரதியார் அவர்கள் தமிழ் மொழியை பத்தி சொல்லியிருக்கக்கூடியது, யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் அப்படின்றாங்க. நான் கண்ட மொழிகள்ல தமிழ் மொழி மாதிரி வேற எந்த ஒரு மொழியும் சிறப்பு பெற்றது இல்லை அப்படின்னு சொல்றாரு பாரதியார் அவர்கள். ஓகேங்களா? சோ இதுதான் நம்மளுக்கு erode tamilanban குறித்து கொடுத்திருக்கக்கூடியது செய்திகள். இதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா அதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கான எக்ஸ்பிளனேஷனை நான் அடுத்த வீடியோல கொடுக்குறேன். இந்த வகுப்பு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்றத நம்புறேன். அண்ட் இதே மாதிரி உங்களுக்கு tnpsc syllabus wise உங்களுக்கு டாபிக் வைஸ் tnpsc சிலபஸ்ல எப்படி டாபிக்ஸ் கொடுத்துருக்காங்களோ அந்த டாபிக் வைஸ் பகுதி தமிழ் பாடப்பகுதிக்கு பகுதி ஆக்கு இலக்கிய பகுதிகளுக்கும் சரி, பகுதி இ உரைநடை பகுதிகளுக்கும் நம்மளுடைய சேனல்ல வீடியோ கிளாஸஸ் அவைலபிளா இருக்கு. அதை பார்த்து நீங்களும் உங்களுடைய ப்ரிப்பரேஷனை நல்லா பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக கேட்டுக்கொள்கின்றோம். For more videos, stay tuned with Be a Book. Thank you.